Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இன்றைக்கி பாலிட்டி, அதாவது அரசியல் அறிவியலிருந்து பகுதிகள் எத்தனை, அட்டவணை, ஓகேங்களா, சட்ட திருத்தம், இந்த மூணு வீடியோவை நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பகுதிகள் நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதிகள். அரசியலமைப்பு உருவாகும் பொழுது, ஓகேங்களா, 22 பகுதிகள் இருந்தது. ஓகேங்களா? அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எத்தனை பகுதிகள்னு கேட்டாங்கன்னா 22 பகுதிகள். ஓகேங்களா? தற்போது எத்தனை பகுதிகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா, தற்போது எத்தனை பகுதிகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா 25 பகுதிகள் இருக்குது. எத்தனை பகுதிகள் இருக்குது? 25 பகுதிகள் இருக்குது. அப்போ இந்த பகுதிகள்லாம் எதை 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 சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த 1லேருந்து, ஓகேங்களா, 25 வரை, ஓகேங்களா, அந்த ஒவ்வொரு பகுதியும் என்னென்ன சொல்லுது, அதனுடைய ஆர்டிக்கல் எதிலிருந்து எது வரை அப்படிங்கிறத வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், பகுதி 1. பகுதி 1 என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, ஒன்றியம் அதன் ஆட்சி பணிகள். ஓகேங்களா? ஒன்றியம் அதை பார்த்தீங்கன்னா இந்தியானுடைய ஆட்சி பகுதியினுடைய உட்பகுதி எல்லைக்கு உட்பட்ட எல்லா பகுதியும் சொல்லக்கூடியது தான் பகுதி 1. ஓகேங்களா? அதனுடைய ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா விதின்னு சொல்லலாம், அல்லது ஆர்டிக்கல்னு சொல்லலாம், அல்லது சரத் அப்படின்னு மூணு வகையாக சொல்லலாம். ஓகேங்களா? ஒன்று விதின்னு சொல்லலாம், அல்லது ஆர்டிக்கல்னு சொல்லலாம், அல்லது சரத்துன்னு சொல்லலாம். அப்போ பகுதி 1லேருந்து 4 வரை எதை பற்றி சொல்லுதுன்னா, ஓகேங்களா, இந்தியாவின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியை பற்றி சொல்லக்கூடியது தான் பகுதி 1. ஓகேங்களா? அப்போ இதில் ஆர்டிக்கல் 1 என்ன சொல்லுது? ஆர்டிக்கல் 1 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பாரத் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆர்டிக்கல் 1 பாரத்னு சொல்லக்கூடியது. ஆர்டிக்கல் 2 என்ன சொல்லுதுன்னா, புதிய மாநிலங்களை உருவாக்குதல், புதிய மாநிலங்களை உருவாக்குதல், புதிய மாநிலங்களை உருவாக்குதல். ஆர்டிக்கல் 3 என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை விரிவாக்கவும் சுருக்கவும் அதனுடைய பெயர் மாற்றத்தையும் சொல்லக்கூடியதுதான் ஆர்டிக்கல் 3. ஆர்டிக்கல் 4 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குவதற்கும் அதனுடைய பெயர் எல்லைகளை மாற்றுவதற்கும் பாராளுமன்றத்தில் அனுமதி வாங்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஆர்டிக்கல் 4. ஆர்டிக்கல் 4. அப்போ 1 பற்றி நமக்கு தெரிஞ்சது. ஓகேங்களா? 1 சொல்லக்கூடியது, ஓகேங்களா, இந்தியாவின் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லைகள், இந்தியாவின் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லைகள். அடுத்து பாருங்க, பகுதி 2. ஓகேங்களா? பகுதி 2 என்ன சொல்லுதுன்னா குடியுரிமை பற்றி சொல்லுது. பகுதி 2 என்ன சொல்லுது? குடியுரிமை பற்றி சொல்லுது. பகுதி 2 குடியுரிமை பற்றி சொல்லுது. அப்போ இந்த குடியுரிமை, ஓகேங்களா, ஆர்டிக்கல் சரத்து 5லிருந்து 11 வரை சொல்லுது. ஆர்டிக்கல் அல்லது சரத்து அல்லது விதிகள் எதிலிருந்து? 5லிருந்து 11 வரை சொல்லுகிறது.
இந்த குடியுரிமை, ஓகேங்களா, 1955இல் குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. குடியுரிமை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? 1955இல் கொண்டு வந்தாங்க. இந்த குடியுரிமை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இங்கிலாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. அப்போ இந்த குடியுரிமை, ஓகேங்களா, எத்தனை வகையில் பெறலாம் அப்படின்னா 5 வகையில் நம்ம குடியுரிமை பெறலாம். ஓகேங்களா? குடியுரிமை இழப்பது பார்த்தீங்கன்னா 3 வகையில் நம்ம குடியுரிமை இழக்கலாம். குடியுரிமை இழக்கலாம். அப்போ குடியுரிமை இதுவரை எத்தனை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா 8 முறை திருத்தம் செஞ்சிருக்கிறாங்க. குடியுரிமை சட்டம் இதுவரை 8 முறை திருத்தம் செய்யப்பட்டது. 8 முறை திருத்தம் செய்யப்பட்டது. அப்போ குடியுரிமை, நம்ம இந்தியாவினுடைய குடியுரிமை பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை. இந்தியாவினுடைய குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. இந்தியாவினுடைய குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நாட்டில் விட்டு வேறு இடத்துல குடியுரிமை வாங்கினா ஆட்டோமேட்டிக்காக தமிழுடைய குடியுரிமை இழக்கப்படும். ஓகேங்களா? அதை பற்றி சொல்லக்கூடியது தான் பகுதி 2 குடியுரிமை, ஆர்டிக்கல் 5லிருந்து 11 வரை. அப்போ குடியுரிமை சட்டம் 1955 எந்த நாட்டிலிருந்து குடியுரிமை எடுத்தாங்கன்னு கேட்டாங்கன்னா இங்கிலாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. நம்ம இந்தியாவினுடைய குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. குடியுரிமை வாங்குவதற்கு 5 வழிகள், குடியுரிமை இழக்கும் வழிகள் 3. அப்போ அடுத்தது மூணாவது பாருங்க. அடுத்தது அடிப்படை உரிமை. அடுத்து பாருங்க, அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை உரிமை எங்கிருந்து எடுத்திருக்காங்க? அமெரிக்காவிலிருந்து எடுத்திருக்காங்க. அடிப்படை உரிமையினுடைய ஆர்டிக்கல் 12லிருந்து 35 வரை. 12லிருந்து 35 வரை தான் அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமை அரசியலமைப்பு உருவாகும் பொழுது, ஓகேங்களா, 7 அடிப்படை உரிமை இருந்தது. அடிப்படை உரிமை, ஓகேங்களா, அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எத்தனை அடிப்படை உரிமைன்னு கேட்டாங்கன்னா 7 அடிப்படை உரிமை. தற்போது எத்தனை அடிப்படை உரிமை இருக்குதுன்னா 6 அடிப்படை உரிமைகள் உள்ளன. ஒன்று நீக்கியிருக்கிறாங்க, அதுதான் சொத்துரிமை. ஒன்று நீக்கப்பட்டது. ஓகேங்களா, நீக்கப்பட்டது. அது என்னன்னு கேட்டாங்கன்னா சொத்துரிமை. சொத்து உரிமை, சொத்துரிமை. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978இல் சொத்துரிமை நீக்கப்பட்டது. ஓகேங்களா? சொத்துரிமை நீக்கப்பட்டது. அப்போ அரசியலமைப்பு உருவாகும் பொழுது அடிப்படை உரிமை எத்தனை கேட்டாங்கன்னா 7. தற்போது அடிப்படை உரிமை எத்தனை கேட்டாங்கன்னா 6. நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை எதுனா சொத்துரிமை. எப்போ நீக்கினாங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978, 1978. ஓகேங்களா? இந்த அடிப்படை உரிமை தான் இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அரசியலமைப்பினுடைய மகா சாசனம் என்று அழைக்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா, ஓகேங்களா, பகுதி 3. பகுதி 3 தான், ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மகா சாசனம் என்று அழைக்கக்கூடிய பகுதி. ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, அரசு நெறிமுறை கோட்பாடு. அரசு நெறிமுறை கோட்பாடு பகுதி 4ல் இருக்குது. ஓகேங்களா? இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. எந்த நாடு? அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகளை மீறும் பொழுது நம்ம, ஓகேங்களா, நீதிமன்றத்தை நாடலாம். ஆனால் அரசு நெறிகாட்டு கோட்பாடை மீறும் பொழுது நம்ம நீதிமன்றத்தில் நாட முடியாது. அப்போ அடிப்படை உரிமையின் மீறினா நீதிமன்றம் நாடலாம். அரசு நெறிமுறை கோட்பாடு மீறினா, ஓகேங்களா, நீதிமன்றத்தை நாட முடியாது. இதுதான் ரெண்டுக்குனுடைய வித்தியாசம். அப்போ அரசு நெறி கோட்பாடுகள், ஓகேங்களா, எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆர்டிகல் 36லேருந்து 51 வரை, 36லேருந்து 51 வரை. அடுத்து பாருங்க, அடிப்படை கடமை 4 ஏன்னு இடையில சேர்த்திருக்காங்க. 4 ஏன்னு புதுசாக அடிப்படை கடமை சேர்த்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976இல் இணைச்சாங்க இடையில அடிப்படை கடமை அப்படின்னு. ஓகேங்களா? அப்போ இந்த அடிப்படை கடமை, ஓகேங்களா, அழிச்சிடலாமா? மேலே போய்க்கலாம். அப்போ முடிச்ச வரைக்கும் மேலே போய்க்கலாம். அடிப்படை கடமைகள் எதில் இருக்குது? பகுதி 4ல் இருக்குது. ஓகேங்களா? அடிப்படை கடமை எங்கிருந்து எடுத்தாங்கன்னா ஜெர்மனி நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை கடமை ஜெர்மனி நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் கேட்டாங்கன்னா 51A. ஆர்டிக்கல் கேட்டாங்கன்னா 51A. அடிப்படை கடமை எந்த பகுதியிலேருந்து கேட்டாங்கன்னா 4 ஏழுலேருந்து கேட்டிருக்கா. 4 7 இருக்குது பகுதி. அடிப்படை கடமை ஜெர்மனியிலிருந்து எடுக்கப்பட்டது. அரசியலமைப்பு உருவாகும் பொழுது 10 அடிப்படை கடமைகள் இருந்தது. அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை இருந்தது? 10 அடிப்படை கடமைகள் இருந்தது. அரசியலமைப்பு உருவாகும் பொழுது அடிப்படை கடமைகள் எத்தனை கேட்டாங்கன்னா 10 அடிப்படை உரிமைகள் இருந்தது. தற்போது 11 அடிப்படை கடமை இருக்குது. தற்போது 11 அடிப்படை கடமை, அடிப்படை கடமைகள். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் தற்போது 11 அடிப்படை கடமைகள் இருக்குது. அந்த 11வது என்ன சேர்த்துருக்குறாங்கன்னா 6லிருந்து 14 வயது வரை குழந்தைகளை படிப்பு வைப்பது பெற்றோருடைய கடமை அப்படிங்கிறதான் 11வது அடிப்படை கடமையாக சேர்த்துருக்காங்க. அப்போ அடிப்படை கடமைகள்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா நாட்டை மதிக்கணும், இயற்கை சீற்றத்தை பாதுகாக்கணும், ஓகேங்களா, தேசிய கொடியை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு 11 அடிப்படை கடமைகள் தான், ஓகேங்களா, இந்த 4 7 வச்சுருக்காங்க. அதனுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 51A. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு செயல்படும் விதம் எதில் இருக்குது? 5ல் இருக்குது. ஆர்டிக்கல் 5ல் மத்திய அரசு செயல்படும் விதம் 52லேருந்து 151 வரை, 52லேருந்து ஆர்டிக்கல் 151 வரை. அப்போ மத்திய அரசெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் யார் யார் இருப்பாங்க? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா, லோக்சபா உறுப்பினர்கள், ஓகேங்களா, ஜிஏசி, இவங்க எல்லாமே மத்திய உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாமே இந்த மத்திய அரசு செயல்படும் விதத்தில் இருப்பாங்க. அதனுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 52லேருந்து 151 வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஆறாவது பார்த்தீங்கன்னா பகுதி என்ன இருக்குன்னா மாநில அரசு செயல்படும் விதம் 152லேருந்து 237 வரை. அப்போ மாநிலத்தில் செயல்படும் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர், ஆளுநர், ஓகேங்களா, தேர்தல் மாநில தேர்தல் ஆணையர், ஓகேங்களா, உயர் நீதிமன்ற மாநில நீதிமன்ற நீதிபதிகள், ஓகேங்களா, அதனுடைய உறுப்பினர்கள் எல்லாமே எதில் அடங்குனா மாநில அரசில் அடங்கும். அது பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 152லேருந்து 237 வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, 7 நீக்கப்பட்ட ஏழாவது பகுதி பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, அது பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஏ மாநிலம், பார்ட்டு ஏ மாநிலம், பார்ட்டி பி மாநிலம்னு இருந்தது. அதை நீக்கிட்டாங்க. ஓகேங்களா, அது எப்போ நீக்கினாங்கன்னா ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. ஓகேங்களா, அது 238ஆக சொல்லுது. அதாவது பார்த்தீங்கன்னா மொழிவாரி மாநிலமாக இணைச்சிருப்பாங்க, அதனால் அந்த பகுதி நீக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, பகுதி 8 என்ன சொல்லுதுன்னா யூனியன் பிரதேசம். ஓகேங்களா, யூனியன் பிரதேசம். அப்போ யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி 8ல் இருக்குது. அதனுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 239லேருந்து 242 வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யம். ஓகேங்களா, எதில் இருக்குது? ஓகேங்களா, ஒன்பதாவது அட்டவணையில் பஞ்சாயத்து ராஜ்யம் இருக்குது. 243லேருந்து 243 ஓ வரை, 243லேருந்து 243 ஓ வரை ஆர்டிக்கல் அதனுடைய சரத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா 9A. ஓகேங்களா, நகராட்சி. ஒன்பதாவது பஞ்சாயத்து ராஜ்யம் 9A நகராட்சி. எதில் இருந்து? 243லேருந்து பி 243 ஜெட்டு சி வரை, 243 பியிலிருந்து 243 ஜெட்டு சி வரை நகராட்சியை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து பாருங்க, ஓகேங்களா, அதே பார்த்தீங்கன்னா ஓகேங்களா 11, அதை பார்த்தீங்கன்னா 11, அதாவது பார்த்தீங்கன்னா இது இந்தாண்ட போடணும். 9B, 9B, 9B என்ன சொல்லுதுன்னா கூட்டுறவை பற்றி சொல்லுது. 97வது சட்ட திருத்தம் 2011. ஓகேங்களா, 243லேருந்து ஜெட்டு ஹச்சி, 243லேருந்து ஜெட்டு டி வரை. ஓகேங்களா, அதனுடைய சரத்து. ஓகேங்களா, அடுத்து பாருங்க, 10வது அட்டவணை தாழ்த்தப்பட்டோர், ஓகேங்களா, பழங்குடியினர் பரப்பிடங்கள். அதாவது தாழ்த்தப்பட்டோரும் பழங்குடியினரை பற்றி சொல்லக்கூடியது 244லேருந்து 244 ஏ வரை. அடுத்து பாருங்க, 11வது பகுதி என்ன சொல்லுது அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான உறவுகள். அப்போ மத்திய மாநில அரசுகளுடைய உறவை பற்றி சொல்லக்கூடிய பகுதி எதில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா 11வது பகுதி. அதனுடைய ஆர்டிக்கல் எதிலிருந்து எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 245லேருந்து 263 வரை. அடுத்தது 12வது பார்த்தீங்கன்னா நிதி பகுதி 12 என்ன சொல்லுதுன்னா நிதி, சொத்து, ஒப்பந்தம் தொடர்பானவை 264லேருந்து 300 ஏ. அந்த சரத்து 300 ஏ எங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறானா, ஓகேங்களா, அந்த சொத்துரிமை 307 கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? சொத்துரிமை 307 பகுதி 12ல் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? 12 வரைக்கும் பார்த்தோமா? அடுத்து 13வது பார்த்தீங்கன்னா இந்திய எல்லைகளினுடைய விவாரம் வணிகம் தொடர்பானவை. 13 என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய எல்லைக்குள் வியாபாரம் வணிகம் தொடர்பானவை. 301லிருந்து 307 வரை ஆர்டிக்கல். 301லிருந்து 307 வரை ஆர்டிக்கல். அடுத்து பாருங்க, 14வது பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையான பணிகள். அப்போ மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு இடையான கீழான பணிகளை பற்றி சொல்லக்கூடியது 308லிருந்து 383 வரை. அடுத்தது 14 ஏன்னு ஒன்று இடையில சேர்த்திருக்காங்க, அதுக்கு பேர் தீர்ப்பாயங்கள். 14 ஏன்னு ஒன்று இடையில சேர்த்திருக்காங்க, அது தீர்ப்பாயங்கள். இது 42வது சட்ட திருத்தம் 1976. இதனுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 323 ஏழுலேருந்து 323 பி வரை. 323 ஏழுலேருந்து 323 பி வரை, அதாவது தீர்ப்பாயங்கள். 14 ஏ என்பது தீர்ப்பாயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 14, 15. 15 என்ன சொல்லுதுன்னா தேர்தலை பற்றி சொல்லுது. கண்டிப்பாக தேர்தல் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இந்த 2026இல் போட்டித் தேர்வில் கேட்காத கொஷினே இருக்காது. ஏனென்றால் தேர்வு வர மே மாதம் நடக்குது. அதனால் தேர்தலை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா, ஓகேங்களா, 15வது பகுதி. எத்தனாவது பகுதி? 15வது பகுதி தான் தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய பகுதி. அதனுடைய ஆர்டிகல் பாருங்க, 324லேருந்து 329 ஏ வரை. 324லேருந்து 329 ஏ வரை தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய, ஓகேங்களா, பகுதி. அடுத்து பாருங்க, 16வது. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா சில வகுப்பினர் தொடர்பான சிறப்பான சட்டங்கள் கைமுறைகள் 330லேருந்து 342 வரை. ஆர்டிகல் 330லேருந்து 342 வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா 17வது என்ன சொல்லுதுன்னா ஆட்சி மொழிகள். 17வது ஆட்சி மொழியை பற்றி சொல்லுது. அப்போ ஆட்சி மொழி எந்த பகுதியில் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா 17வது பகுதி. ஆட்சியை பற்றி சொல்லக்கூடியது 343லேருந்து 351 வரை. 343 ஆர்டிகல்லேருந்து 351 வரை ஆட்சி மொழிகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். அப்போ அதனுடைய பகுதி என்னன்னு கேட்டாங்கன்னா 17. அடுத்து பாருங்க, 18. 18 சொன்னா, ஓகேங்களா, ஆட்சி மொழிகள், இந்தியாவினுடைய ஆட்சி மொழிகள் மொத்தம் எத்தனை? 22 மொழிகள் ஆட்சி மொழியாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அரசியலமைப்பு உருவாகும் பொழுது, ஓகேங்களா, 4 ஆட்சி மொழி, 14 ஆட்சி மொழியாக இருந்தது. அலுவலக மொழி 14 இருந்தது. தற்போது அலுவலக மொழிகள் மொத்தம் 22. ஓகேங்களா? இந்த மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அட்டவணையில் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா 8வது அட்டவணையில் இருக்குது. எத்தனாவது அட்டவணை? 8வது அட்டவணையில் இருக்குது. அப்போ அட்டவணையை பார்க்கும் பொழுது நம்ம சிறப்பாக பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா 18. 18 பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலைகள். 18 நெருக்கடி நிலைகள். அதை பார்த்தீங்கன்னா 352லேருந்து 360 வரை.
52லேருந்து 360 வரை. அப்போ நெருக்கடி நிலை நமக்கு ரொம்ப முக்கியமானது. நெருக்கடி நிலையை 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒன்று அவசர நிலை நெருக்கடி, ஒன்று அவசர நிலை நெருக்கடி. ரெண்டு பார்த்தீங்கன்னா மாநிலம் கலைப்பு, மாநிலம் கலைப்பு அல்லது குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை. மூணு பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி, நிதி நெருக்கடி, நிதி நெருக்கடி. இந்த மூணு தான் அவசர நிலை, ஓகேங்களா, நெருக்கடி நிலைகள். அப்போ அவசர நெருக்கடி நிலைகள் 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று அவசர நிலை நெருக்கடி, ரெண்டு மாநிலம் கலைப்பு, மூணு நிதி நெருக்கடி. இந்த அவசர நிலை நெருக்கடி பார்த்தீங்கன்னா 352. குடியரசுத் தலைவர் தான் இந்த அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்துவார். ஓகேங்களா? மாநில கலைப்பு பார்த்தீங்கன்னா 356. ஓகேங்களா? நிதி நெருக்கடி பார்த்தீங்கன்னா 360, 360. ஓகேங்களா? அப்போ அவசர நிலை பிரகடனம், ஓகேங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா போர் ஏந்தக்கூடியது. இதுவரை பார்த்தீங்கன்னா 3 டைம் நடந்திருக்கு. 1962 நம்ம இந்தியாவும் சீனாவும் போர் நடந்தது, அதாவது இந்தியாவும் சீனாவும் நடந்தது. அதுக்கப்புறம் 1971 இந்தியாவும் பாகிஸ்தானும், அதுக்கப்புறம் 1975 ஓகேங்களா நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும். இதுவரை அவசர நிலை பிரகடனம் 3 டைமு நம்ம நடத்தியிருக்கிறோம். ஓகேங்களா? 3 டைமு நடத்தியிருக்கிறோம். அந்த அவசர நிலை பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில நெருக்கடி. மாநில நெருக்கடி பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய ஆட்சி சரியில்லை என்றால், ஓகேங்களா, குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துடும். அப்படி குடியரசுத் தலைவர் முதன் முதல்ல ஆட்சி அமைத்த, ஓகேங்களா, மாநிலம் எதுனா பஞ்சாப் தான். அதுக்கப்புறம் கேரளா. ஓகேங்களா? அப்போ இதுவரை அதிக முறை மாநில கலைப்பு எந்த மாநிலத்தில் நடைபெற்றதுன்னா கேரளாவிலையும் பஞ்சாப்லையும் தான் 9 முறை நடந்தது. அப்போ தமிழ்நாட்டில் இதுவரை 4 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெற்றது. இதுவரை நம்ம தமிழ்நாட்டில் 4 முறை குடியரசு ஆட்சி நடைபெற்றது. நிதி நெருக்கடி மட்டும் இந்தியாவில் இதுவரை ஒரு முறை கூட நடக்கப்படவில்லை. இந்தியாவில் நிதி நெருக்கடி மட்டும் இதுவரை நடக்கவே இல்லை. ஓகேங்களா? அப்போ 3 கொஷினும் எப்படி கேட்கலாம்? அவசர நிலை பிரகடனம் இதுவரை 3 முறை நடந்தது. ஒன்று சீனா இந்தியா போர், அடுத்தது பாகிஸ்தான் இந்தியா போர், அடுத்ததும் பாகிஸ்தான் இந்தியா போர். 3 முறை, ஓகேங்களா, அவசர நிலை பிரகடனம் நடந்தது. மாநில கலைப்பு மட்டும் 100க்கு மேலே தாண்டிடுச்சு இப்போ. ஓகேங்களா? நிதி நெருக்கடி இதுவரை நடக்கவே இல்லை. இது எல்லாமே எதில் சொல்லுது? 18வது, ஓகேங்களா, பகுதியில் சொல்லுது. அடுத்து பாருங்க, 19வது பகுதி பிற வகை முறைகள். ஓகேங்களா? 361லேருந்து 367 வரை, 367 வரை. அடுத்து பாருங்க, ஓகேங்களா, அரசியலமைப்பு திருத்தம் எதில் இருக்குது அப்படின்னா 20ல் இருக்குது. ஓகேங்களா? பகுதி 20ல் தான் அரசியலமைப்பு திருத்தம். அரசியலமைப்பு திருத்தம், ஓகேங்களா? ஆர்டிகல் 368. அரசியலமைப்பினுடைய திருத்தம் ஆர்டிகல் 368. இந்த அரசியலமைப்பு திருத்தம் எந்த நாட்டிலிருந்து எடுத்தாங்கன்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்தாங்க. தென்னாப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் அரசியலமைப்பு திருத்தம். பகுதி 20ல் இருக்குது, ஆர்டிகல் 368. அடுத்து பாருங்க, 21, தற்காலிக இடைக்கால சிறப்பு அந்தஸ்துக்கள் 369லேருந்து 392 வரை. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சிறப்பு அந்தஸ்து தருவாங்க. இப்போ ஜம்மு காஷ்மீருக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து 370. அதே மாதிரி மலைஜாதி பகுதிகளுக்கு ஒரு சிலதுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அந்த அந்தஸ்தை பற்றி சொல்லக்கூடியது தான், ஓகேங்களா, பகுதி 21ல் இருக்குது. ஓகேங்களா? 369லேருந்து 398 வரை. அடுத்து பாருங்க, பகுதி 22, அரசியலமைப்பினுடைய தலைப்பு, தொடக்கம், அதிகார பரவல், திரும்ப பெற விதிகள் 395லேருந்து 393லேருந்து, ஓகேங்களா, 393லேருந்து 395 வரை, 395 வரை. தற்போது பார்த்தீங்கன்னா 44, ஓகேங்களா, 444 சரத்துக்கு மேலே போயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 25 பகுதி வந்திருக்கு. நம்ம புக்கில் 22 பகுதி மாதிரி தான் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மீதி புதுசாக சட்ட திருத்தம் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? நம்ம புக்கில் 22 பகுதியில் வரைக்கும் தான் இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியை பற்றி படிக்கக்கூடியது. ஓகேங்களா? பகுதி என்னென்ன பகுதி எந்தெந்த இடத்த என்னென்ன சொல்லுது, ஒவ்வொரு ஆர்டிக்கிளும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா, அப்படிங்கிறது தான் இந்த பகுதியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.